நிலா ஹாஸ்டலை காலி பண்ணிட்டு பெட்டி படுக்கையோட சோழனோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. இங்க நிலா வர்றதை பார்த்துட்டு சோழன், பாண்டியன், சேரன் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இந்த நேரத்தில் சோழன் இருந்துட்டு, எங்க நீங்க இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு கொஞ்சம் கூட யோசித்து பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்காக ஒன்றும் வரல, பல்லவனுக்காக தான் வந்திருக்கேன். பல்லவன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வீட்டுக்குள்ள வர்றாங்க. பல்லவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் எஞ்சி ஓடி வர்றாங்க. என்னடா காய்ச்சல்னு சொன்னாங்க, எஞ்சி ஓடி வர்ற அப்படின்னு சொன்னதும், நீங்க வந்துட்டீங்களா நீ, அதனால எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடா உனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நிலா. ஆமா நீ, நீங்கள் போனதில் நினச்சி எனக்கு வருத்தப்பட்டு இப்படி ஆயிடுச்சு அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் நீங்கள் இங்கேருந்து போக மாட்டீங்களா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாடா, நான் ஹாஸ்டலை வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டேன், இனிமேல் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் சோழன் வாய் வச்சுட்டு சும்மா இருக்கிறாம, இங்கே பாருங்க, நீங்கள் பல்லவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் நீங்கள் வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சொல்கிறாங்க. அது எப்படி நான் வந்திருப்பேன்னு தெரியும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கும்போது உடனே அது தெரியுங்க, நீங்கள் வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சொல்லுங்கங்க, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க நான் கண்டிப்பாக வந்திருப்பேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அதான் நான் கட்டின தாலியை நீங்கள் கலட்டவே இல்லையே, உங்கள் கழுத்தில் தானே இருக்கு, அப்படி இருக்கும்போது நீங்கள் வரமாட்டீங்களா, நீங்கள் வந்துடுவீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, இந்த தாலி தான் உங்களுக்கு பிரச்சனையா, இந்த தாலி இருக்கிறதுனால தானே நீங்கள் என்கிட்ட உரிமையாக இருக்கிறீங்க, இந்த தாலி தான் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கழுத்தில் இருக்க தாலியை கழட்டி அப்படியே சோழன் கையில் கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க அந்த தாலி கட்டினால தான் நான் உங்களுக்கு மனைவி அப்படின்னு சொல்லி உரிமை எடுத்து பேசுறீங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட தாலி கழட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. உடனே சோழன் ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு தாலியை வச்சுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் சோழன் கிட்ட போயிட்டு, என்னடா இதெல்லாம், அவங்க வாட்டில் கழுத்தில் தாலியை போட்டுட்டு இருந்தாங்க, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ற, நீ வாட்டில் பேசி உசுப்பேத்தி அவங்க கழுத்துல இருக்க தாலியை கழட்டுற மாதிரி பண்ணிட்டியேடா, உன் வாயை விட்டுட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சோழன் கிட்ட சொல்றாங்க. உடனே சோழன், நீ கம்முனு இரு, ஏற்கனவே நான் வருத்தப்பட்டு இருக்கேன், நீ வேற பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப வருத்தமா இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.